சத்தமில்லாத ஒரு பயணம், மிதித்தவுடனே சீறி பாயும் வேகம், பெட்ரோல் வாசனை இல்லாத ஒரு புதிய உலகம். எலக்ட்ரிக் கார்கள் இன்னைக்கு ரொம்ப பிரபலமாகிட்டு இருக்கு. ஆனா ஒரு E V காரை ஓட்டுறது எப்படி இருக்கும்? அதுல கியர் எப்படி வேலை செய்யுது? இதுவரைக்கும் நீங்க ஒரு E V காரை ஓட்டுனது இல்லைன்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஒரு அமைதியான பயணத்துக்கு தயாரா? வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு முழுமையான எலக்ட்ரிக் கார்களை, ஃபுல் ஈவிஸ பத்தி தான் பார்க்க போறோம். ஹைபிரிட் கார்களை பத்தி இல்ல. இந்த எலக்ட்ரிக் மோட்டாரும் பேட்டரியும் எப்படி நம்ம டிரைவிங் அனுபவத்தையே மாத்துதுன்னு பாப்போம். அதுக்கு முன்னாடி இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு எலக்ட்ரிக் கார்ல சாதாரண கார்களை போல நிறைய கியர்கள் கிடையாது. இதுல ஒரே ஒரு கியர் தான். அதனால இதுல கிளட்ச் பெடல் கிடையாது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் கார். நீங்க ஆக்சிலரேட்டரை மிதிச்ச அந்த நொடியே முழு பவரும் உங்களுக்கு கிடைக்கும். கியர் மாறும்போது வர்ற அந்த சின்ன தடை, பாஸ் கூட இங்க இருக்காது. வண்டி அப்படியே மென்மையா ஆனா வேகமா முன்னேறி போகும். இதுல பல டிரைவிங் மோடுகள் இருக்கு. Normal மோடுல வண்டி ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். Eco மோட்ல போட்டா பேட்டரிய சேமிக்க வண்டி கொஞ்சம் நிதானமா பவரை கொடுக்கும். உங்க டேஷ்போர்ட்ல இருக்கிற பவர் மீட்டர்ல வண்டி எவ்வளவு எனர்ஜியை பயன்படுத்துதுன்றத நீங்க நேரடியா பார்க்க முடியும். எலக்ட்ரிக் கார்ல ஒரு அதிசயம் நடக்கும். நீங்க ஆக்சிலரேட்டர்ல இருந்து காலை எடுத்தாலே வண்டி மெதுவா வேகம் குறையும். அப்போ அந்த மோட்டார் ஒரு ஜெனரேட்டரா மாறி வண்டியோட வேகத்தை மின்சாரமா மாத்தி பேட்டரியை சார்ஜ் பண்ணும். இதுக்கு பேரு தான் ரீஜன் பிரேக்கிங். இதனால உங்க காரோட பிரேக் பேடுகள் ஒரு லட்சம் மைல்கள் வரை கூட தேயாம உழைக்கும். ஏன்னா வண்டி தானாவே நின்னுடும். சில கார்கள்ல இ பெடல்னு ஒரு வசதி இருக்கும். ஒரே ஒரு காலை மட்டும் வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டலாம். மிதிச்சா வேகம் எடுக்கும், காலை எடுத்தா வண்டி முழுசா நின்னுடும். அவசர காலத்துல மட்டும் நீங்க பிரேக் பெடலை மிதிச்சா போதும். இது டிரைவிங்க ரொம்ப எளிமையாக்கும். இந்த கார்களோட பேட்டரி ரொம்ப கனமானது. அது காரோட அடியில சீட்டுகளுக்கு கீழே இருக்கிறதுனால காரோட சென்டர் ஆஃப் கிராவிட்டி ரொம்ப குறைவா இருக்கும். இதனால வண்டி ரோட்டோட ஒட்டி ரொம்ப ஸ்டேபிளா போகும். முக்கியமா இன்ஜின் சத்தமில்லாத அந்த நிசப்தம் உங்க மன அழுத்தத்தை குறைச்சு ஒரு அமைதியான பயணத்தை தரும். வெளியே நடப்பவர்களுக்கு தெரியணுன்றதுக்காக ஒரு சின்ன ஃபேக் நாய்ஸ் இதுல இருக்கும். ஆனா காருக்குள்ள ஒரு அமைதியான சொர்க்கம்தான். E V car ஓட்டுறது ரொம்ப சுலபம், சொகுசு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்க சேனல்ல இன்னும் நூறுக்கும் மேற்பட்ட டிரைவிங் வீடியோக்கள் இருக்கு, அதையும் பாருங்க. நன்றி.